வணக்கம். தமிழடியான் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி புதன்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக பிரித்தானியாவினுடைய பணவீக்கம் அதிகரித்திருக்கின்றது. இதன் காரணமாக குறிப்பிட்ட சில பொருட்களுக்கான விலைகள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் பிரித்தானியாவைச் சேர்ந்த பெண் ஊடகவியலாளர் ஒருவர் பிரேசிலில் காணாமல் போயிருக்கின்றார். அது குறித்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். சரே பகுதியில் இருக்கும் முக்கிய நகரங்களில் ஒன்றாகிய கோட்ஸ்டோன் நகரில் வீதிகளில் பாரிய குழிகள் ஏற்பட்டுள்ளன. அது குறித்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பிரித்தானியாவில் தமிழர்கள் செறிந்து வாழும் புறநகர் பகுதியொன்று கிரேட்டர் லண்டன் ஏரியாவுடன் இணைக்கப்பட உள்ளது. இது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியாவினுடைய பணவீக்கம் எதிர்பாராத விதமாக அதிகரித்துள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ONS எனப்படுகின்ற தேசிய புள்ளிவிவரவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது சமீப காலங்களில் இல்லாத அளவுக்கு பிரித்தானியாவினுடைய பணவீக்கம் தற்பொழுது உச்சத்தை தொட்டிருப்பதாக இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த CPI என்று சொல்றது, அதாவது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்று சொல்லி, அதாவது நுகர்வோர் விலை சுட்டன் என்று சொல்லி தமிழில் சொல்லலாம். அது வந்து 3% அதிகரித்திருக்கின்றது. கடந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.5% இருந்தது. இப்பொழுது 3% அது அதிகரித்திருக்கின்றது. ஆனால் எதிர்பார்க்கப்பட்ட அதிகரிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.8%. எனவே 2.8% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட CPI எனப்படுகின்ற நுகர்வோர் விலை சுட்டன் இப்பொழுது 3% அதிகரித்திருப்பதாக ONS வெளியிட்டிருக்கின்ற இன்றைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக குறிப்பிட்ட சில பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான கட்டணங்கள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது. மிக குறிப்பாக போக்குவரத்துகளுக்கான கட்டணங்கள் அதிகரிக்கும் என சொல்லப்படுகின்றது. அதே போல உணவுப் பொருட்களுக்கான விலைகளும், அதே போல நான் ஆல்கஹோலிக் குடிபானங்கள், அதாவது மது அல்லாத குடிபானங்கள், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் என்று சொல்லுவோம், அவற்றுக்கான விலைகளும் அதிகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல இறைச்சி வகைகள் மற்றும் பேக்கரி உற்பத்தி பொருட்கள் போன்றவற்றுக்குமான விலைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே CPI எனப்படுகின்ற நுகர்வோர் விலை சுட்டன் 2.8% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எதிர்பாராத விதமாக பணவீக்கம் காரணமாக இப்பொழுது 3% அதிகரித்துள்ளது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் விமான டிக்கெட்டுகளுக்கான விலைகள் எதிர்பார்த்த அளவுக்கு குறையவில்லை என சொல்லப்படுகின்றது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த ஹை சீசன் டைமில் வந்து, அதாவது இப்போ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதங்களில் வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து சரியான ஹையாக இருக்கும். ஆனால் இப்போ ஜனவரி, பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து சரியான லோவாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வருஷமுமே வந்து இந்த காலப்பகுதிகளில் வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து குறைவாக தான் இருக்கும். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டில் எதிர்பார்க்கப்பட்ட அளவுக்கு ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து குறையல் என்று சொல்லி சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதற்கும் நாட்டினுடைய பொருளாதாரம் தான் காரணம் என சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவைச் சேர்ந்த பெண் ஊடகவியலாளர் ஒருவர் பிரேசில் நாட்டில் காணாமல் போயிருக்கின்றார். காணாமல் போன அந்த பெண் ஊடகவியலாளருக்கு 32 வயதென சொல்லப்படுகின்றது. அவருடைய பேர் வந்து சர்லோத் பீட் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. கடந்த 8ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி கடைசியாக அவர் தன்னுடைய நண்பர்களுடன் தொலைபேசியில் பேசினார் எனவும் அதற்கு பிறகு அவருடைய தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இவா வந்து பிரேசிலுக்கு போனதை தன்னுடைய வீட்டில் சொல்லலையா, பிரித்தானியாவில் இருக்கிற தன்னுடைய பெற்றோர்களுக்கு சொல்லாமத்தான் ரகசியமான முறையில் பிரேசிலுக்கு போயிருக்கிறா. அங்க வந்து ஊடகத்தில் பணியாற்றுறதுக்காக போயிருக்கிறா. சில வேளை வந்து ரகசியமான முறையில் செய்திகளை சேகரிப்பதற்காக அவ அங்க போயிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது அண்டர் கவர் ஆபரேஷன் என்று சொல்லி சொல்லுவோம். எனவே அதற்காக தன்னுடைய பெற்றோர்களுக்கு கூட சொல்லாமல் அவ பிரேசில் நாட்டுக்கு சென்றிருப்பதாக அந்த காணாமல் போன பெண் ஊடகவியலாளருடைய தந்தையார் தெரிவித்திருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அவர் குறிப்பிடுகின்ற போது தன்னுடைய மகள் எடுக்கின்ற முடிவு எதுவாக இருந்தாலும் அது சரியாக இருக்கும் என தான் நம்புவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில் தன்னுடைய மகள் காணாமல் போனமை தனக்கு மிகுந்த மன வருத்தத்தை உருவாக்கியிருப்பதாகவும் தந்தையார் வழங்கியுள்ள பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த 32 வயதுடைய பெண் ஊடகவியலாளர் பிரித்தானியாவில் இயங்குகின்ற அல் ஜசீரா தொலைக்காட்சிக்காகவும் the times பத்திரிகைக்காகவும் பிரேசில் நாட்டில் செய்திகளை சேகரித்து வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. லண்டன் ஹக்னி பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நேற்று மாலை 6 மணியளவில் லண்டன் ஹக்னி பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் மீது சில இளைஞர்கள் சேர்ந்து கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக சம்பவ இடத்துக்கு போலீசாரும் முதலுதவி படையினரும் விரைந்து வந்து அவருக்கான சிகிச்சைகளை மேற்கொண்ட போதிலும் கூட சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் நடைபெற்ற இடமானது E5 என்கின்ற போஸ்ட்கோட் ஏரியாவுக்குள் வருகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 2 ஆண்களை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றார்கள். மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. சரே பகுதியில் இருக்கும் நகரங்களில் ஒன்றாகிய கோட்ஸ்டோன் நகரில் வீதிகளில் பாரிய குழிகள் ஏற்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு நபர் வந்து கார்ல போயிருக்கிறார். வீதியில கார்ல போய் கொண்டு கேட்கல திடீரென்று ஒரு பாரிய வெடிப்பு சத்தம் ஒன்று கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டு உடனடியாக அவர் காரை நிப்பாட்டிட்டார். பார்த்தா அவருடைய காருக்கு முன்னாலேயே வந்து ஒரு பாரிய குழி ஒன்று வீதியில ஏற்பட்டிருக்குது. தெய்வாதீனமாக அந்த கார் வந்து அந்த குழிக்குள்ள விழாமல் தப்பிட்டுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இது முதலாவது சம்பவம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்தடுத்து பல இடங்கள்ல வந்து வீதியில திடீர் திடீரென குழிகள் ஏற்பட்டது. இதனால வந்து பொதுமக்கள் வந்து மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார்கள்.
அந்த பகுதிகளில் இருக்கிற பொதுமக்கள் வந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு இப்போ வேறு இடங்களில் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கணும். குறிப்பிட்ட அந்த வீதிகள் எல்லாமே வந்து இப்போ மூடப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் படத்தில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதிகள் தான். இப்போ எதுக்காக இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி ஆய்வு செய்து பார்த்தபோது, பொதுவாக எங்களுக்கு தெரியும் வீதிகளுக்கு கீழே வந்து குழாய்கள், வயர்கள் எல்லாம் போகும். ஆனால் அதன் காரணமாக அதில் ஏற்பட்ட ஏதாவது வெடிப்புகள் காரணமாகத்தான் இந்த சம்பவம் நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லையா. இந்த பகுதியில் கோட்ஸ்டோன் பகுதியில் நிலத்துக்கு கீழே இருக்கிற அந்த சுண்ணக்கல், சோக் என்று சொல்லுவோம், அந்த கற்கள் வந்து அதில் ஏற்பட்ட ஒரு தாக்கம் காரணமாகத்தான் இந்த வெடிப்புகள் ஏற்பட்டிருப்பதாக இப்போ சொல்லப்படுது. அதாவது கார்பன் டை ஆக்சைடு என்று சொல்லி சொல்றது, தமிழில் வந்து கரியமில வாயு என்று சொல்லுவோம். இந்த வாயு என்ன செய்யுமாம் என்று சொன்னால் மழை பெய்யக்குள்ள அந்த மழை தண்ணியோட சேர்ந்து வருமாம். மேலே வளிமண்டலத்தில் இருக்கிற இந்த வாயு வந்து மழையோட சேர்ந்து வந்து அப்படியே நிலத்துக்குள்ளே போயிட்டு இந்த சுண்ணக்கல்லில் வந்து படையக்குள்ள, அந்த சோக்கில் வந்து படையக்குள்ள வந்து அது அப்படியே வந்து தமிழில் சொல்றது பிரிகை அடையிறன்னு சொல்லி, அப்படி பிரிகை அடையக்குள்ள வந்து பாரிய வெடிப்பு உள்ளுக்குள்ள ஏற்பட்டுத்தானா இந்த வீதி வந்து இவ்வளவு பாரதூரமாக நிலத்துக்குள்ள இறங்கி இருக்குது. எவ்வளோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 65 அடி, 65 அடி என்று சொன்னால் கிட்டத்தட்ட 20 மீட்டர் நீளமான பாரிய குழிகள் வந்து கோட்ஸ்டோன் பகுதியில் ஏற்பட்டிருக்காம். எனவே குறிப்பிட்ட இந்த வீதிகள் எல்லாம் இப்போ வந்து மூடப்பட்டு இதனை வந்து திருத்துகின்ற பணிகளில் இப்பொழுது அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்களாம். லண்டன் நகருக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு புறநகர் பகுதி, அது வந்து கிரேட்டர் லண்டன் ஏரியாக்குள்ள வராது, ஆனால் பக்கத்தில் தான் இருக்குது. சென்ட்ரல் லண்டன்ல இருந்து 20 மைல் தொலைவில் இருக்குது அந்த நகரம். அந்த நகரத்தில் வந்து தமிழ் மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு நகரம். தமிழ் மக்களுடைய நிறைய ஆக்டிவிட்டிஸ் அங்கே இருக்குது. கடைகளாக இருக்கட்டும், அல்லது பாடசாலைகளாக இருக்கட்டும், அல்லது தமிழ் சங்கங்களாக இருக்கட்டும் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. அந்த நகரம் தான் ஸ்லாவ். அந்த நகரம் வந்து இப்போ கிரேட்டர் லண்டன் ஏரியாவோட சேர்த்து கிரேட்டர் லண்டன் ஏரியாக்குள்ள கொண்டு வரதுக்கான முயற்சிகள் வந்து இப்போ மேற்கொள்ளப்படுது. இதற்கான பேச்சுவார்த்தைகள், இதற்கான விவாதங்கள் வந்து நேற்று முன்தினம் 17ஆம் தேதி இடம்பெற்றிருக்கின்றன. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்லவ் ஏரியா வந்து கிரேட்டர் லண்டன் ஏரியாவோட சேர்த்து கிரேட்டர் லண்டன் ஏரியா வந்து பெருப்பிக்கிறதுக்கான அந்த வெள்ளை அறிக்கை என்று சொல்லுவோம், ஒயிட் பேப்பர், அது வந்து போன டிசம்பர் மாதமே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இப்போ அது சம்பந்தமான விவாதம் நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான சாதகமான முடிவு எடுக்கப்பட்ட பிறகு ஸ்லவ் நகரம், ஸ்லவ் போரோ வந்து கிரேட்டர் லண்டன் ஏரியாவோட இணைக்கப்படும். அதுக்கு பிறகு இந்த கிரேட்டர் லண்டன் ஏரியாவினுடைய மேப் வந்து மாறுபடும், அதனுடைய பரப்பளவும் வந்து அதிகரிக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் இப்போ 9 மில்லியன் மக்கள் வாழினம், அதாவது 90 லட்சம் மக்கள் வாழினம். ஸ்லவ் போரோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைய கணக்கெடுப்பின்படி 1,59,000 பேர் வாழினம். எனவே அந்த 1,59,000 பேரும் வந்து கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் வந்து சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து முன்வைக்கப்படுது. அதாவது இந்த நிர்வாக ரீதியாக எப்படி அதை இணைக்கிறன்றது சம்பந்தமாக ரெண்டு ஆப்ஷன் முன்வைக்கப்படுது. ஒன்று வந்து வெஸ்ட் லண்டன் கவுன்சிலோட இணைக்கிறது. அப்படி இணைக்கப்பட்டால் ஸ்லவ் கவுன்சில், ஸ்லவ் போரோன்னு சொல்லி ஒரு போரோ இருக்காது, வெஸ்ட் லண்டனோட சேர்ந்து இயங்கும். அது ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லைன்னு சொன்னால் Greater London authority, greater London அத்தாரிட்டியோட சேர்த்து விட்டா ஸ்லவ் போரோன்னு சொல்லி இருக்கும். ஆனால் கிரேட்டர் லண்டன் ஏரியாக்குள்ளே இருக்கும். இப்படியாக ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் வந்து முன்வைக்கப்படுது. இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் இன்னுமே வெளியாக இல்லை. என்னென்னு சொன்னால் இந்த பில் வந்து இன்னும் பாஸ் ஆகல. இதற்கான பில் வந்து எப்போ பாஸ் ஆகும் என்று சொன்னால் அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு சமர் கால பகுதியில் தான் இதற்கான பில் பாஸ் ஆகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு ஒரு பேர் இருக்கு என்னென்னு சொன்னால் இங்கிலீஷ் டிவோல்யூஷன் பில் என்று சொல்லி, இங்கிலீஷ் டிவோல்யூஷன் பில் என்று சொல்லி அந்த பில் பாஸ் ஆன பிறகு ஸ்லவ் நகரம் கிரேட்டர் லண்டன் ஏரியாவுடன் இணைக்கப்படும். எனவே இந்த வீடியோ வந்து ஸ்லவ் ஏரியாவிலேருந்து பார்க்குறார்கள், அங்கே வசிக்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை ஒப்பீனியன்களை சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? கிரேட்டர் லண்டன் ஏரியாவோட இணைகிறது வந்து உங்களுக்கு ஹாப்பியா, உங்களுக்கு ஓகேயா? இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.